இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோவில் நான் லைவாக ஒரு சினாரியோ எடுத்து உங்களுக்கு வந்து ஒரு டேட்டா ஷேர் பண்ண போகிறேன். யாராக இருந்தாலும் ஒரு 5,000 10,000 ருபீஸ் SIP பண்ணால் கூட எனக்கு எந்தெல்லாம் ஃபண்டில் போடணுங்கிற ஐடியா இல்லைனா கூட ஒரு ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டில் தாராளமாக போடலாம். கண்டினியூஸாக பண்ணியிருந்தாங்கன்னா 8,50,000 ருபீஸ் டோட்டலாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. டோட்டலாக 19,15,000 ருபீஸ். அண்ட் எக்ஸ்ஐஆர் பாருங்க 4% கிட்டத்தட்ட டிஃபரன்ஸ் வருதுங்க. நீங்கள் எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் சில கேள்விகளை உங்களுக்குள்ள கேட்டுக்கணும். நான் எதுக்காக இந்த எஸ்ஐபியை ஸ்டார்ட் பண்ணேன்? மார்க்கெட் ஃபாலுங்கிறது நம்ம எப்போ ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்குற அந்த மைண்ட் செட் கிரியேட் ஆகுதோ அப்போ தாங்க வெல்த் கிரியேட் பண்ண முடியும். Hi friends, happy to see you again. நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்க, ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட நீங்கள் காண்டாக்ட் பண்ணுறீங்க, ஆர் ஒரு யூடியூப் சேனலில் பார்க்குறீங்க, இல்லை ஒரு இன்ஸ்டாகிராமில் பார்க்குறீங்க, எல்லாருமே காமனாக ஒரு விஷயத்த சொல்கிறது வந்து நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் எஸ்ஐபியை எந்த காரணத்தை கொண்டும் மார்க்கெட்டோட ஃப்ளக்சுவேஷன்ஸ்க்காக நீங்கள் நிப்பாட்டாதீங்க அப்படிங்கிற மாதிரி ரெகுலராக எல்லா ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸுமே சொல்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோவில் நான் லைவாக ஒரு சினாரியோ எடுத்து உங்களுக்கு வந்து ஒரு டேட்டா ஷேர் பண்ண போகிறேன். அதாவது ஒரு நபர் வந்து எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணியிருந்தாருன்னா அவருக்கு எவ்வளோ ஈல்டு கிடச்சிருக்கும், இன்னொருத்தர் அதே எஸ்ஐபியை கண்டினியூஸாக பண்ணியிருந்தாருன்னா எவ்வளோ ஈல்டு அவர் வந்து பண்ணியிருப்பார் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அண்ட் டெஃபினட்டாக இது பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். அடுத்த வாட்டி மார்க்கெட் சப்போஸ் ஃபால் ஆச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் உங்ககிட்ட இருந்ததுன்னா நீங்கள் அதை நீங்கள் ஸ்டாப் பண்ண மாட்டீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ அதனால் இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். டெஃபினட்டாக நீங்கள் அந்த தவறுகளை நீங்கள் ஃபியூச்சரில் பண்ண மாட்டீங்க. Please stay connected till the end. And this is Mahesh from Future Wealth Investments. உங்களுக்கு பர்சனல் ஃபினான்ஸ் ஆர் இன்வெஸ்டிங் ரிலேட்டடாக ஏதாவது ஒரு கைடன்ஸ் தேவைப்பட்டதுன்னா please feel free to contact us in this number. We are happy to help you out. Let me move on to the today's content. நான் உங்களுக்கு பிகினிங் ஆஃப் the வீடியோலேயே சொல்லியிருந்தேன் இல்லையா, நீங்கள் வந்து எஸ்ஐபி எந்த காரணத்தை கொண்டு நீங்கள் ஸ்டாப் பண்ணக்கூடாது. அதே மாதிரி மார்க்கெட்டோட ஃபால் ஆகும்போது that would be a great opportunity to accumulate more number of units. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்கிறத பொறுத்து தான் இருக்குங்க. Whether the glass is half filled or half empty அப்படிங்கிறது நம்ம பார்க்குற விதத்தில் தானே இருக்குது. அதே மாதிரி தான் எஸ்ஐபியை பொறுத்த வரைக்கும் கூட. இது வந்து நான் ஒரு ரியல் டைம் டேட்டாவோட நான் காட்டுறேன். நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரீசெண்டாக அந்த கோவிட் டைமில் வந்து கிட்டத்தட்ட 40% கிட்ட மார்க்கெட் ஃபால் ஆச்சு. நான் இப்போ வந்து ஒரு உங்களுக்கு உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங்காக ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக ஒரு ஃபண்டை நான் எடுத்திருக்கேன். 2018லேருந்து 2020 மார்ச் வரைக்கும், அதாவது 2018 ஏப்ரலில் ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. 10,000 ரூபாய் எஸ்ஐபி போட்டுக்கிட்டு இருக்காங்க. 2024 ஆஃப் மார்ச்சில் market has gone down and 30th மார்ச்சில் our stop பண்ணிவிட்டு அவர் எடுத்துடுறார் ஒரு சினாரியோவில். இன்னொரு சினாரியோவில் அவங்க எடுக்கலை, ஆனால் ஃபர்தராக எஸ்ஐபியை வந்து கண்டினியூ பண்ணல, because market ஃபாலை பார்த்தோன்னே பயந்துட்டாங்க.
மூணாவது சினாரியோவில் ஒருத்தர் ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருக்கார், கடந்த ஒரு 7 வருஷமாக ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருந்தாருன்னா அவரோட கார்பஸ் என்னவா இருக்கும். இந்த மாதிரி 3 சினாரியோவை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். டெஃபினட்டாக உங்களுக்கு நிறைய இன்புட்ஸ் கிடைக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து நான் ஒரு எஜுகேஷனல் வீடியோக்காக ஒரு ரொம்ப அக்ரெசிவ் ஃபண்ட், ஒரு ஸ்மால் கேப்போ ஒரு தீமேட்டிக் ஃபண்டோ நான் எடுக்கல. ஜஸ்ட் ஒரு ஃப்ளெக்ஸி கேப் மட்டும் தான் எடுத்திருக்கேன். இன்னும் நீங்கள் தீமேட்டிக் ஃபண்டோ இல்லை வந்து ஒரு ஸ்மால் கேப்போ எடுத்தீங்கன்னா இன்னும் பெரிய டிஃப்ரென்ஸ் அதில் இருக்கும் உங்களோட ஃபண்ட் வேல்யூவில். இது வந்து ஃப்ளெக்ஸி கேப்புங்கிறது யாராக இருந்தாலும் ஒரு 5,000 10,000 ருபீஸ் SIP பண்ணால் கூட எனக்கு எந்தெல்லாம் ஃபண்டில் போடணுங்கிற ஐடியா இல்லைனா கூட ஒரு ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டில் தாராளமாக போடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு லேமேனுக்கு ஈஸியாக புரியணுமே அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் எடுத்திருக்கேன். HDFC flexi cap எடுத்திருக்கேன். அந்த HDFC flexi கேப்பை யாராவது ஒருத்தர் 1 April 2018லேருந்து இந்த 30th of March 2020 வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு அண்ட் அதுக்கப்புறமா எடுத்திருந்தாங்கன்னா என்ன கிடைச்சிருக்கும், அவங்க ஹோல்ட் பண்ணியிருந்தாங்கன்னா ஃபர்தராக இன்வெஸ்ட் பண்ணாமல் ஹோல்ட் பண்ணியிருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும், அதே மாதிரி கண்டினியூஸாக டில் டேட் வரைக்கும் அவங்க கொண்டு போயிருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தான் நீங்கள் இப்போ பார்க்க போறீங்க. எல்லாருக்குமே ஈஸியாக புரியணுங்கிறதுக்காக ஒரு சின்ன நம்பர் 10,000 ருபீஸ் எஸ்ஐபிங்கிற மாதிரி போட்டிருக்கேன். அண்ட் SIP date பார்த்தீங்கன்னா 1st of every month. And நம்ம சொன்ன மாதிரி ஏப்ரல் 2018 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் SIP எப்போ ஸ்டாப் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2025 இந்த மார்ச் டைமில் கொரோனாவோட பீக்கில் வரும்போது market has gone down. So கிட்டத்தட்ட 40% ஃபால் ஆச்சு. ஸோ யாராவது ஒருத்தங்க அந்த மார்ச் மந்த்து ஸ்டாப் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த மார்ச் எண்டில் என்ன ஆயிருக்குங்கிறத பார்க்கலாம். இன்னொரு சினாரியோ வந்து டில் டேட் ஏப்ரல் வரைக்கும் அவங்க கொண்டு போயிருந்தேன்னா என்ன, ஏப்ரல் 2025 வரைக்கும் கொண்டு போயிருந்தாங்கன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான் if SIP continue டில்லுங்கிற அந்த காலம் இருக்குது. அண்ட் கரண்ட்டாக என்ன வேல்யூவேஷன் இருந்திருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நான் சொன்ன மாதிரி ஸ்கீம் வந்து HDFCயோட ஃப்ளெக்ஸி கேப்பு ஆட் கொடுக்குறேன் அண்ட் சப்மிட். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கிராஃபை பார்த்தீங்கன்னா க்ளீனாக புரியும் இந்த வேரியேஷன்ஸ் என்ன ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு லைன் இருக்குல்லையா, அந்த ஆரஞ்சு லைன் வந்து இன்வெஸ்டட் அமௌண்ட், நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்போம் அந்த 2 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா April 1 of 2018 to March 2020 வரைக்கும் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அமௌண்ட் மந்த்லி 10,000னா 2 வருஷத்துக்கு 2,40,000 ருபீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்போம். அண்ட் செகண்ட் இந்த க்ரீன் லைன் இருக்கு இல்லையா, இது வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபர்தராக பண்ணல ஆனால் ஹோல்டு பண்ணுறீங்க, மார்க்கெட் வேல்யூ இப்போ என்னவா இருந்திருக்கும் அப்படிங்கிற ரெப்ரசன்ட் பண்ணுறது தான் இந்த க்ரீன் லைன். அண்ட் இந்த ப்ளூ லைன்ங்கிறது என்னென்னா உங்களுக்கு இந்த இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டை நீங்கள் கண்டினியூஸாக பண்ணியிருந்தீங்கன்னா, நிப்பாட்டமாக கண்டினியூஸாக பண்ணியிருந்தீங்கன்னா எவ்வளோ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிறத ரெப்ரசன்ட் பண்ணுறது அந்த ப்ளூ லைன். அண்ட் இந்த ரெட் லைன் வந்து கரண்ட்டாக மார்க்கெட் வேல்யூ என்ன, நீங்கள் எஸ்ஐபியை கண்டினியூஸாக பண்ணீங்கன்னா கரண்ட்டாக மார்க்கெட் வேல்யூ என்ன அப்படிங்கிறத ரெப்ரசன்ட் பண்ணுறது தான் இந்த ரெட் லைன். ஸோ இப்போது நான் சொன்ன மாதிரி இந்த ஆரஞ்சு லைன் இன்வெஸ்டட் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 2,40,000. யாராவது ஒருத்தங்க அந்த டைமில் அந்த 1 April 2020 எடுத்திருந்தாங்கன்னா 1,59,000 ருபீஸ் எடுத்துகிட்டு வெளில போயிருப்பாங்க.
2,40,000 ருபீஸ்க்கு 1,59,000, கிட்டத்தட்ட 1,60,000 ருபீஸ் வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட 80,000 ருபீஸ் லாஸில் நிறைய பேர் எடுத்துகிட்டு போயிட்டாங்க மார்க்கெட்டோட ஃபாலை பார்த்துட்டு. யாராவது ஹோல்டு பண்ணியிருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த க்ரீன் லைன். நான் சொன்னேன் இல்லையா, இந்த க்ரீன் லைன். இந்த க்ரீன் லைனில் அவங்க எடுக்காமல் எஸ்ஐபியை ஃபர்தராக கண்டினியூ பண்ணல, எடுக்காமல் கொண்டு போயிருந்தாலே இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட 7,03,000 ருபீஸ் இருந்திருக்கும். எடுத்ததுனால 1,60,000 ருபீஸ் எடுத்துகிட்டு போனாங்க. எடுக்காமல் ஹோல்ட் பண்ணால 7,03,000. இந்த சினரியோ இப்போ முடிஞ்சது. இப்போ அடுத்தது வந்து யாராவது ஒருத்தங்க ரெகுலராக பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, லாஸ்ட் 7 இயர்ஸாக கண்டினியூஸாக பண்ணியிருந்தாங்கன்னா இப்போ 8,50,000 ருபீஸுங்கிறது இப்போ டோட்டலாக அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் வேல்யூவாக இருக்கும். அண்ட் இன்னைக்கு கரண்ட் வேல்யூ பார்த்தீங்கன்னா 19,15,000 ருபீஸுங்க. எடுத்தவங்க நினச்சி பாருங்கள், 1,60,000 ருபீஸ் எடுத்துகிட்டு வெளில வந்திருப்பாங்க நிறைய பேர் அந்த 2020 ஏப்ரல் 1ஆம் தேதி. அவங்க இன்னைக்கு வரைக்கும் கண்டினியூஸாக கொண்டு போயிருந்தாங்கன்னா 19,15,000 ருபீஸ். ஸோ அப்போது அவங்க லாஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி லாஸ்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 17.5 lakhs வந்து ஆப்பர்ச்சுனிட்டி லாஸ்ட்டுங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ளீனாக புரியும். இது வந்து 10,000 rupees SIP monthly frequency and first of every month 30th May 2025க்கு valuation எடுத்திருக்கோம். அண்ட் SIP passed இந்த சினாரியோ பார்த்தீங்கன்னா 1st of April 2018 and 31st of March 2,40,000 rupees total investment. Current market value நம்ம பார்த்த மாதிரி 7,03,000 அண்ட் XIRR பார்த்தீங்கன்னா 18.83%. அண்ட் கண்டினியூஸாக பண்ணியிருந்தாங்கன்னா 8,50,000 ருபீஸ் டோட்டலாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. டோட்டலாக 19,15,000 ருபீஸ். அண்ட் XIRR பாருங்க 4% கிட்டத்தட்ட டிஃப்ரென்ஸ் வருதுங்க. அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி லாஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இந்த சினாரியோவில் அவங்க ஹோல்டு பண்ணியிருந்தாங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டி லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 12 lakh rupees கிட்ட ஆப்பர்ச்சுனிட்டி லாஸ்ட்டு. ஆனால் யாராவது ஒருத்தவங்க எடுத்திருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட 17 லட்ச ரூபா, 17 லட்ச ரூபாங்கிறது ஆப்பர்ச்சுனிட்டி லாஸ்ட்டுங்க. இப்போ இந்த டேட்டாவை பார்க்கும்போது நம்மளுக்கு க்ளீனாக புரியுது, மார்க்கெட்டோட ஃபாலுங்கிறது temporary but growth is permanent அப்படிங்கிறது க்ளீனாக புரியுது. எந்த மாதிரியான ஃபால் வந்தாலும் ரொம்ப நாளைக்கு நீடிக்காதுங்க. இந்தியா மாதிரியான ஒரு எக்கனாமியில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 months or 8 months maximum இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சினாரியோவை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கெட் ஃபாலில் யாராவது ஒருத்தவங்க கண்டினியூஸாக கொண்டு போயிருந்தாங்கன்னா அங்கேருந்து ஒரு 6 to 9 months பீரியடில் பார்த்தீங்கன்னா 100% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருச்சு மார்க்கெட்டு. இதே தப்பு 2021லேயும் நிறைய பேர் பண்ணாங்க அந்த வார் சுச்சுவேஷன்லையும். ரீசெண்டாகவும் இப்போ 24லையும் நிறைய பேர் வந்து மார்க்கெட் கரெக்ஷன் ஆகும்போது நிறைய பேர் ஸ்டாப் பண்ணாங்க. நீங்கள் எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் சில கேள்விகளை உங்களுக்குள்ளே கேட்டுக்கணும். நான் எதுக்காக இந்த எஸ்ஐபியை ஸ்டார்ட் பண்ணேன், எஸ்ஐபியை நான் ஸ்டாப் பண்ணுறனால இது எனக்கு என்ன மாதிரியான கான்சிக்வன்சஸை கொடுக்க போகுது, அதாவது என்னோட ரிட்டையர்மெண்ட் கோலோ என்னோட பசங்களோட கோலோ இதனால நான் ரீச் பண்ண முடியுமா நான் எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணுறனால, or should I have to continue my SIP? First question இதை நீங்கள் கேட்டுக்கோங்க. மார்க்கெட் ஃபாலுங்கிறது நம்ம எப்போ ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்குற அந்த மைண்ட் செட் கிரியேட் ஆகுதோ அப்போ தாங்க வெல்த் கிரியேட் பண்ண முடியும். இல்லாட்டி நீங்கள் ஒரு ஒரு தடவையும் ஃப்ளக்சுவேஷன்ஸை பார்த்து நீங்கள் பயந்துக்கிட்டே தான் இருப்பீங்க. நீங்கள் எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணுவீங்க, இல்லை பாஸ் பண்ணுவீங்க, or you may not even come back again to the market. இது நீங்கள் பார்த்துக்கணும். Third, goal based investing is very very important சொல்கிறதுக்கு ரீசன் இதுதான். யாரெல்லாம் கண்டினியூ பண்ணாங்க அந்த டைம்லங்கிறது பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் லாங் டேர்ம் கோல்ஸோட அவங்களோட ஃபினான்ஷியல்ஸை லிங்க் பண்ணியிருந்தாங்களோ அவங்க எல்லாருமே அந்த எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணாமல் கொண்டு போனாங்க. சும்மா நான் ஒரு ஆர்டி மாதிரி நான் ஒரு இப்போதைக்கு நான் ஒரு டெம்பரரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அலோகேட் பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு பார்க் பண்ணுறதுக்கான ஒரு ஏரியாவாக நான் பார்க்குறேன் எஸ்ஐபிங்கிறவங்க தான் most of the people have stopped in these kind of conditions, market condition. 2020 இருக்கலாம், 21 அக்டோபராக இருக்கலாம், இல்லை 2024 இருக்கலாம். இவங்களுக்கெல்லாம் ப்ராப்பரான புரிதல் இல்லை. வெறும் பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸை மட்டும் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணவங்க எல்லாருமே இந்த பீரியட்ல எல்லாமே ஸ்டாப் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரியான தவறுகள் நீங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு லைவ் டேட்டாவை எடுத்து நான் இப்போ உங்களுக்கு நான் ப்ரெசென்ட் பண்ணேன். அண்ட் இதை பார்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும், மார்க்கெட்டோட கரெக்ஷன்ஸ் வந்து ஒரு டெம்பரரியான ஒரு விஷயம்தான். கோவிடுங்கிறது உலகத்தில் யாருமே பார்க்காத ஒரு ஹெல்த் கண்டிஷனாக இருந்தது. அது என்ன நடக்க போகுதுன்னே தெரியாமல் இருந்தது காலத்தை தாண்டி நம்ம வந்திருக்கோம். ஸோ அந்த மாதிரியான டைம்லேயே மார்க்கெட் திருப்பி ரீபவுண்ட் ஆகி மேலே வந்திருக்கு. மிச்சபடி நடக்கிறது எல்லாமே இந்த இன்ஃப்ளேஷன் கரெக்ஷனாக இருக்கலாம், இல்லை வார்னால நடக்கிற கரெக்ஷனாக இருக்கலாம், ட்ரம்ப் மாதிரியான ஆளுங்க வந்து டாரிஃப் போடுற கரெக்ஷனாக இருக்கலாம். இதெல்லாமே டெம்பரரி தான். இதெல்லாம் உலகம் நிறைய வாட்டி பார்த்தாச்சு. இதெல்லாம் ஒரு ஒரு தடவை பிரச்சனை வரும்போதும் இந்த மாதிரி ஒரு ஒரு சேலஞ்சஸ் வரும்போதும் மார்க்கெட் ரியாக்ட் பண்ண தான் செய்யும். நம்ம எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறோங்கிறத பொறுத்து தான் நம்மளோட வெல்த் கிரியேஷன் அமைய போகுது. ஸோ அதனால் நீங்கள் தெளிவான ஒரு முடிவு எடுக்கணும் உங்களோட வெல்த் கிரியேஷன் ப்ராசஸில். லாங் டேர்ம் இன்வெஸ்டிங் நீங்கள் பார்க்குற ஆளாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாய்ஸஸ் தான் நான் சொல்லுவேன். இது எல்லாத்துக்கும் நம்ம செவி சாய்ச்சிட்டு இருந்தோம்னா நம்மளால் வெல்த் கிரியேட் பண்ண முடியாது, நம்மளோட ஆஸ்பயர் பண்ணுற கோல்ஸை ரீச் பண்ண முடியாமல் போயிடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு இன்சைட்டை கொடுத்துருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸை கொடுத்துருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் ஒரு லைவ் டேட்டாவை எடுத்து நான் உங்களுக்கு காமிச்சேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் கூடிய சீக்கிரம் சந்திக்கலாம். Thank you so much. வாழ்க வளமுடன் அண்ட் கீப் ப்ராஸ்பரிங்.